சின்னமுனியாண்டவருக்கு திருச்சி மாவட்ட சார்பாக. அடுத்தபடியாக மாநில சட்டத்தாளர்
மாவட்டம் அரங்கூர் அரங்கூர் காட்டுநாயக்கர் கிராம சார்பாக நமது சேகர் அவர்கள் மாநில பொது மாநில பொதுச் செயலாளர் சேகர் அவர்களுக்கு, துணை செயலாளர் அவர்களுக்கு, மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை கதிராடை பொன்னாடை.
மேல கொஞ்சம் தள்ளிங்க, அப்படியே கேப் போட்டு நில்லுங்க.
இப்பொழுது திருச்சி மாவட்ட சார்பாக திருப்பூர் மாவட்டம் மாநில தலைவர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு திருச்சி மாவட்ட சார்பாக இந்த பொன்னாடை புனிதமாக.
சார் சார்
அவர்களுக்கு திருச்சி மாவட்ட சார்பாக பொன்னாடை.
விழா கமிட்டி சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்வது, சிறப்பு செய்கின்ற நிகழ்ச்சி இந்த மாநாட்டு நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. சிறப்பு செய்கின்ற நிகழ்ச்சி தயவு செய்து நிறைவு நிகழ்ச்சியோடு நிறைவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த விழா தலைமையை கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து
நமது மூன்றாவது பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது. இதுவரை சிறப்பாக நடத்தி வந்த பொதுமக்கள் அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை எங்கள் சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட துணைத் தலைவருக்கு பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது.
மாகாளி அவர்களுக்கு இந்த பொன்னாடை போத்துவார் மாவட்ட துணைத் தலைவர் சின்னமுனியாண்டி அவர்கள்.
நடந்து கொண்டிருக்கும் கூட்டத்துக்கு வருகை மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு அறிவீர்கள். சிறப்பான முறையில் வெளியூரிலிருந்து வந்தவர்களுக்கும் உள்ளூர் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் கட்சியின் மாற்று கட்சியின் மாற்றாக வந்திருந்த போதிலும் கட்சியின்றி நமது சங்கத்துக்கு இணைந்த அனைவரையும் இந்து காட்டுநாயக்கன் பழங்குடியினர் சங்கத்தின் சார்பாக நிறுவன தலைவர் தங்கவேல் சார்பாக வருவதற்கு வரவேற்பதோடு உங்களுக்கு மிகவும் கடமையுடன் உணர்ச்சி வசத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நிறுவன தலைவர் தங்கவேல் அவர்களுக்கு பார்த்தசாரதிபுரம் திருப்பூர் மாவட்ட மாநில பொருளாளர் என்ற என்னுடைய பதவிக்கு பரிந்துரை செய்த எங்கள் ஊரை சேர்ந்த அனைவருக்கும் ஒரு முறை நான் நன்றி சொல்வதோடு தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் எங்கள் ஊரை சேர்ந்த அன்புக்குரிய மைத்துனர் தங்கவேல் அவர்கள் தங்கவேலுக்கு பொன்னாடை. மீண்டும் அதே பொன்னாடியை எங்களுடைய துணை செயலர். இதுவரை இந்த கூட்டத்துக்கு வந்து அமைதி காத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிப்பதோடு எத்தனையோ இன்னல்களும் இடைஞ்சல்களும் இருந்த போதிலும் அதையெல்லாம் தடை இருந்த போதிலும் படிகளாக நினைத்து சென்றாம்பாளையம் சென்றாம்பாளையம் மாநில தலைவர் வேட்டையன் அவர்களுக்கு நிறுவன தலைவர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். இதுவரை எத்தனையோ தடங்கள் இருந்த போதிலும் தடங்கள் எல்லாம் படிக்கட்டாக மாற்றி தங்க தலைவராக வீற்றிருக்கும் தங்கவேல் அவர்களுக்கு நன்றி சொல்வதோடு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அனைத்து வேலைகளையும் பல நண்பர்கள் செய்திருக்கிறார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. அனைத்து நண்பர்களும் வேலை செய்திருக்கிறார்கள், சிறப்பாக பாடுபட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் என்னுடன் சில நண்பர்கள் பணியாற்ற வந்திருந்தார்கள். அவர்கள் மிகவும் திறமையாக என்னுடன் சேர்ந்து பணியாற்றியதற்காக உங்கள் முன்னாடி அவர்களை கௌரவிக்க விரும்புகிறேன். தாமிரகுலத்தை சார்ந்த ஜி முருகன் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி உங்களுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்வது. அடுத்தபடியாக ஒளிஞ்சி என்ற நண்பரை எதிர்பார்க்கிறோம். அவரும் சிறப்பாக என்னுடன் மூன்று நாள் சோறு சாப்பாடு கூட எதிர்பார்க்கும் ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறி இறங்கி சிறப்பாக இந்த சங்கத்துக்கு பாடுபட்டதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். அடுத்தபடியாக பாப்பராஜ் அவர்கள் மிகவும் சிறப்பாக எங்களுடன் இருந்து ஒத்துழைத்தார். அவரு கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு தடுமாறி ஓடினாலும் கூட சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு என்னுடைய அவர் வராத காரணத்தினால் இந்த வாழ்த்துக்கள் ஏற்றுக்கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் என்னுடைய உரையை நன்றிகரமாக முடிக்கிறேன்.
துணைத் தலைவர் சின்னமணியாண்டிக்கு பொன்னாடை போட்டுவார். மாவட்ட தலைவர் திருச்சி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போத்துவார். கோவை மாவட்ட தலைவர் திருச்சி மாவட்ட தலைவருக்கு பொன்னாடை. திருச்சி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் அவர்கள் பொன்னாடை போத்துவார். திருச்சி மாவட்ட தலைவர், திருப்பூர் மாவட்ட கோவிந்தா அவர்கள் மூன்று சார்பாக திருச்சி மாவட்ட ஊர் சார்பாக இந்த பொன்னாடை புனித போற்றுகிறோம். நாயகருக்கு பொன்னாடை, தலைவருக்கு பொன்னாடை, திருச்சி மாவட்ட தலைவருக்கு பொன்னாடை, மூன்று சேர்ந்து கோவை மாவட்ட பொறுப்பாளர். இப்பொழுது கோவை மாவட்ட பொறுப்பாளர் மணிகண்டன் திருச்சி மாவட்ட தலைவருக்கு பொன்னாடை போட்டுவார். தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடை திருச்சி மாவட்ட தலைவருக்கு பொன்னாடை போட்டுவார். துணைத் தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை புனிதமாக. இப்போது தாமரைக்குளம் கணேசன் அவர்கள் கோவை மாவட்ட சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த பொன்னாடை. காமலாபுரம் தலைவர் அவர்களுக்கு அரங்கூர் காமலாபுரம் தலைவர் அவர்கள் ஆர்வம் இந்த பொன்னாடை போட்டுவார். அவர்கள் மாநில தலைவர் தங்கரா தங்கவேல் அவர்களுக்கு இந்த இந்த பொன்னாடை. அன்புக்குரிய அண்ணன் அண்ணன் தென்னரசு அவர்களுக்கு இந்த பொன்னாடை புனிதாக அண்ணன் தென்னர தென்னரசு அவர்களுக்கு அன்பு மாலையாக. மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள் அன்புக்குரிய அண்ணன் தென்னரசு அவர்களுக்கு பொன்னாடை. மணிகண்டன் அவர்கள் அன்புக்குரிய அண்ணன் தென்னரசு அவர்களுக்கு இப்பொழுது அன்புக்குரிய ஐயா ஆகாரி அவர்கள் மாநில தலைவருக்கு இந்த பொன்னாடை தங்கவேல் அவர்கள்.
சரி, அடுத்தது.
இப்பொழுது மாநில தலைவர் தங்கவேல் அவர்கள் கோவை மாநில தலைவர் சுப்பிரமணியம் அவர்களை பொன்னாடை. மாவட்ட தலைவர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு தங்கவேல் பொன்னாடை.
அடுத்து அடுத்து
இப்பொழுது மாநில தங்கவேல் அவர்களுக்கு மாநில மாநில பொறுப்பாளர் மணிகண்டனுக்கு பொன்னாடை. சின்னமுத்தான் அவர்களுக்கு பொன்னாடை. மாவட்ட துணைத் தலைவர். இப்பொழுது மாநில தலைவர் ராஜேந்திரன் ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை. தங்கவேல் அவர்களுக்கு சின்னமுனியாண்டி அவர்கள் அன்பண்ணன் துரைராஜ் அவர்களுக்கு, சின்னமுனியாண்டி அவர்கள் ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை. சின்னமுனியாண்டி அவர்கள் கோவை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை. அவர்களுக்கு பொன்னாடை. கோவை மாவட்ட தலைவர்களுக்கு வெங்கடாஜலம் காட்டுநாயக்கன். இப்பொழுது மாநில பொறுப்பாளர் ஜெயசங்கர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை. சின்னமுனியாண்டவர்கள் சின்னமத்தானுக்கு.
பழங்குடியினர் இந்து காட்டுநாய்க்கன் நலச்சங்கத்திற்கு இன்றைய தினம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற மலைவாழ் மக்கள் பட்டியலில் இருக்கின்ற இந்து காட்டு நாயக்கர் நலச்சங்கம் இந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை அரசுக்கு அடையாளம் காட்டுகின்ற வகையில் நமது கிணத்தூர் தாலுகா பகுதியில் மாநில நிறுவன தலைவர் திரு என் தங்கவேலு அவர்களும், மாநில ஆலோசகர் கருப்புசாமி அவர்களும், மாவட்ட தலைவர் எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்களும் மற்றும் மாநில முன்னோடி நிர்வாகிகளும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் மற்றும் சென்றாம்பாளையம், தாமரைக்குளம், கோவிந்தாபுரம் சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களும் சங்கத்துடைய முன்னோடிகளும் மற்றும் சமூகத்துடைய பெரியவர்களும் சான்றோர்களும் முன்னோர் பெருமக்களும் ஒருங்கிணைந்து இன்றைய தினம் சமூகத்தை பற்றி பறைசாற்றிருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த சமூகத்தினுடைய வழிகாட்டுதலுக்கும் உந்து சக்தியாக இருந்து இந்த சமூகத்தினுடைய செயல்பாடுகளை வெளிக்கொணர்கின்ற வகையில் இந்த இந்து நாயக்கர் காட்டுநாயக்கர் சங்கத்தை வழிகாட்டி இறுதி வரை தன்னால் இயன்ற சக்தியை பயன்படுத்தி இந்த சங்கம் மேலோங்கமும் இந்த சமூகம் மேலோங்கமும் வழிகாட்டி வருகின்ற எங்களது அன்பு தலைவரும் சகோதரருமான எங்களது மாநில நிர்வாகிகளை வழிநடத்தி செல்கின்ற அவ்வப்போது ஒரு தலைமை சரியாக செல்ல வேண்டும் என்றால் நிர்வாகத்திறன் தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த இந்து நாட்டுகள் காட்டு நல சங்கம் பல்வேறு நிலைகளிலும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் மத்திய மாநில அரசுகளுடைய சட்ட சமாதானங்களையும் சட்டத்தினுடைய பதிவுகளையும் பதிவுகளையும் எங்களுக்கு அவ்வப்போது ஆலோசனையும் அறிவுரையும் வழிகாட்டுதல் செய்கின்ற முன் உதாரணமாக இருந்து திசை காட்டியாக வழிகாட்டியாக செயல்படுகின்ற இங்கு நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பு கதாநாயகனாக இந்த சமூகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக காலை முதல் இந்த நிகழ்ச்சி நிறைவு மட்டுமல்ல, கடந்த இரண்டு மாத காலமாக இந்த சமூகத்துடைய மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் அவ்வப்போது பல்வேறு ஆலோசனை வழங்கி இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த பேரணியும் மாநில மாநாடு நடைபெற்று இந்த சமூகம் மகிழ்கின்ற வகையிலும் பெருமை சேர்க்கின்ற வகையில் வழிகாட்டி அமர்ந்துள்ள அனைவரையும் சிறப்பு செய்து அமர்ந்துள்ள எங்களது அகில இந்திய மக்கள் ஜனநாயக நலா அறப்பேரவையுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் மாவட்ட தலைவரும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய சமூக காவலருமான அண்ணன் உதவி திரு டி. துரைராஜ் அவர்களுக்கு எங்களது இந்திய காட்டுநாயக்கன் நலச்சங்கத்தினுடைய சமூகத்தின் சார்பாகவும் மாநில நிர்வாகிகள் சார்பாகவும் அனைத்து மாவட்ட தலைவர் சார்பாகவும் நான் சார்ந்த அறுதி சமூகத்தின் சார்பாகவும் இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் முன்னிலையில் அவரை சமூக சார்பாக இந்த கொண்டாடை போட்டு சிறப்பு செய்கின்றேன்.